السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்வது ஒவ்வொரு மனிதனின் மீதுள்ள கடமையாக காணப்படுகிறது. குறிப்பாக அல் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிற முஸ்லீம்கள் அல் குர்ஆனை படிக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனை ஓதுவதற்கும் மனப்பாடம் செய்வதற்கும் படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அமல் செய்வதற்கும் இலகுவாக ஆக்கியிருக்கிறார். இருந்தாலும் அதிகமான மக்கள் அல் குர்ஆனை புறக்கணிக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். அல் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்காமல், அல் குர்ஆனை கண்டுகொள்ளாமல், அதை ஏதோ ஒரு புத்தகம் போல நினைத்து வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர்களுக்கு எதிராக நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறைப்பாடு செய்வார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். அந்த இழி நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த தொடர் தப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய 138வது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் அதை தொடர்ந்து வரக்கூடிய சில வசனங்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். 139வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், குல் அத்துஹாஜ்ஜூனனா ஃபில்லாஹி வஹுவ ரப்புனா வ ரப்புக்கும் வலனா அஅமாலுனா வலக்கும் அஅமாலுக்கும் வ நஹ்னு லஹு முஹ்லிஸூன். நபியே, இந்த யூதர்களை பார்த்து நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ்வின் விஷயத்தில் எம்முடன் தர்க்கம் செய்கிறீர்களா? குல் அத்துஹாஜ்ஜூனனா ஃபில்லா, அல்லாஹுடைய விஷயத்தில் எம்முடன் தர்க்கம் செய்கிறீர்களா? வஹுவ ரப்புனா வ ரப்புக்கும், அவன்தான் எங்களுடையவும் உங்களுடையவும் ரப்பாக இருக்கிறான். வலனா அமாலுனா வலக்கும் அமாலுக்கும், எங்களுடைய செயல் எங்களுக்கு, உங்களுடைய செயல் உங்களுக்கு. வனஹ்னு லஹு முஹ்லிசூன், ஆனால் நாங்களோ அல்லாஹுக்கு இஹ்லாஸான நிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நபியை பார்த்து சொல்கிறார். இப்போ யூதர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹுடைய விஷயத்திலே தர்க்கித்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ரப்பு என்று சொன்னார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹுவ ரப்புனா வ ரப்புக்கும், அவன்தான் எங்களுடையும் உங்களுடையும் ரப். அல்லாஹ் ஒருவன்தான், அல்லாஹ்வை கூறு போட முடியாது. இந்த பிரபஞ்சத்தையும் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் படைத்த ரப் ஒரே ஒரு ரப்பு தான், அவன்தான் அல்லாஹு தஆலா. அல்லாஹுவை படைப்புக்கு என்றும் அல்லது அவர்களுக்கு வேறு அல்லாஹ் நமக்கு வேறு அல்லாஹ் என்றும் பங்கு போடுவது என்பது மிகப்பெரிய அநியாயமாகவும் மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. எனவேதான் எங்களுடைய அல்லாஹ் என்று யூதர்கள் சொன்னபோது அல்லாஹ் சொல்கிறான், எங்களுடையவும் உங்களுடையவும் ரப் அல்லாஹ்தான் என்று சொல்ல சொல்லி. அதே போல வலனா அமாலுக்கும் அல் அமாலுனா வலக்கும் அமாலுக்கும், எங்களுடைய செயல் எங்களுக்கு, உங்களுடைய செயல் உங்களுக்கு. அதாவது இறை நிராகரிப்பாளர்களோடு நாம் நடக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான அடிப்படையை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். எங்களுக்கு எங்களுடைய செயல், உங்களுக்கு உங்களுடைய செயல். உங்களுக்கு தெரியும், சூரத்துல் காஃபிரூன் என்கிற அத்தியாயத்தில் இதை இன்னும் தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான். குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் வலா அன ஆபிதும் மா அபத்தும் லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம். அதாவது நீங்கள் உருவாக்கி கொண்டிருப்பது கற்பனையின் அடிப்படையில், ஆதாரங்கள் இல்லாமல், மனோ இச்சையின் அடிப்படையில், அறிவுக்கு பொருந்தாத அம்சங்களை எல்லாம் நீங்கள் மார்க்கம் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நாங்கள் செய்வதெல்லாம் வஹியின் அடிப்படையிலேயே. எனவே எங்களுடைய செயல் எங்களுக்கு, நாங்கள் உங்களை நிர்பந்திப்பவர்கள் அல்ல.
அல்லாஹு தஆலா ஈமானை பற்றி பேசிவிட்டு சொல்லுகிறான், ஃபமன் ஷா அஃபல் யுமின் வமன் ஷா அஃபல் யக்ஃபுர். விரும்பியவர் ஈமான் கொள்ளட்டும், விரும்பியவர் நிராகரிக்கட்டும் என்று சொல்கிறார். அதே போல லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை என்று சொல்கிறான். இன்னமா அலைக்கல் பலாகுல் முபீன், நபியே எத்தி வைப்பதுதான் உன்மீது உள்ள பொறுப்பு என்று சொல்கிறார். லெஸ்த அலைஹிம் பி முசைத்திர், அவர்களை நிர்பந்திப்பவர் அல்ல நீர் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இந்த அடிப்படையில் தான் லனா அமாலுனா வலக்கும் அமாலுக்கும், எங்களுடைய செயல் எங்களுக்கு, உங்களுடைய செயல் உங்களுக்கு என்று யூதர்களிடம் நீங்கள் சொல்லுங்கள். வனஹ்னு லஹு முஹ்லிசூன், ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே வணக்கம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். முஹ்லிசூன் என்றால் இஹ்லாஸிலிருந்து வந்தது. இப்போ இஹ்லாஸ் என்பது அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவதை குறிக்கும். அல்லாஹுடைய விஷயத்தில் யாரையும் அல்லாஹுவை வணங்குகிற விஷயத்தில் அல்லாஹுக்கு சமமாக நிகராக யாரையும் ஆக்கக்கூடாது என்பதுதான் இஹ்லாஸ் ஆகும். இஹ்லாஸுக்கு எதிரான இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. ஒன்று ஷிர்க், இன்னும் ஒன்று ரியா. இஹ்லாஸுக்கு எதிரான வார்த்தைகள் ஒன்று ஷிர்க், இன்னும் ஒன்று ரியா. ஷிர்க் என்றால் இணை வைத்தல், ரியா என்றால் முகஸ்துதி. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, புதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் ஒரு மனிதனுக்காக வேண்டி அல்லது ஒரு படைப்புக்காக வேண்டி ஒரு அமலை செய்தால் அது ஷிர்காகும். ஒரு மனிதனுக்காக வேண்டி ஒரு அமலை விட்டால் அது ரியாவாகும் என்று சொல்கிறார்கள். ஒருவருக்காக ஒரு அமலை நாம் செய்வது, ஒருவருக்காக சுஜூத் செய்வது, ஒருவருக்காக வேண்டி நாம் நேர்ச்சி செய்வது, ஒருவருக்காக அறுத்து பலியிடுவது என்று அவருக்காக அந்த செயலை செய்தால் அது ஷிர்காகும். ஒரு அல்லாஹுக்காக செய்ய வேண்டிய ஒரு அமலை ஒரு மனிதருக்காக வேண்டி நாம் விட்டால் அது ரியாவாகும் என்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நாம் செய்வதும் விடுவதும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டியே இருக்க வேண்டும். இப்போ உதாரணமாக நான் 2 ரக்காத் ஒது செய்துவிட்டு தொழ நினைக்கிறேன். ஒது செய்துவிட்டு 2 ரக்காத் தொழ நினைக்கிறேன். ஒது செய்துவிட்டு வருகிறேன். மஸ்ஜிதிலே பலரும் உட்கார்ந்திருக்கிறார்கள். இப்போது நினைக்கிறேன் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எனவே நான் தொழ வேண்டாம் என்று அந்த தொழுகையை நான் தொழாமல் விட்டால் விட்டது அங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களுக்காக, எனவே அது ரியாவாக மாறும் என்பதை இமாம் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும்.
இப்போ சுருக்கமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, செய்வதும் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும், விடுவதும் அல்லாஹுக்காக என்று இருக்க வேண்டும். இதை இங்கே வனஹ்னு லஹு முஹ்லிசூன் என்கிற வசனத்தின் மூலம் அல்லாஹு தாலா உணர்த்துகிறான். வனஹ்னு லஹு முஹ்லிசூன் என்பது தொடர்ச்சியாக இருக்கிற ஒரு நிலையை குறிக்கும். நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டியே அவனையே வணங்குகிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்வது குஃப்ரில் இருக்கிறவர்கள், காஃபிர்களாக இருக்கிறவர்கள், அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய செயல் எங்களுக்கு என்றால் நாங்கள் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் அல்லாஹுக்காக என்று அமையக்கூடியவை என்பதை இங்கே சுட்டி காட்டுமாறு அல்லாஹ் நபிக்கு கட்டளையிடுகிறார். தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்கிறான் 140வது வசனத்தில், அம் தகூலூன இன்ன இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக வ யஅகூப வல் அஸ்பாத் கானு ஹூதன் அவ் நசாரா. இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் மற்றும் அஸ்பாத் யூதர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருந்தார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? அதாவது யூதர்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அது மாதிரி அஸ்பாத். அஸ்பாத் என்று சொன்னால் அன்புள்ள சகோதர சகோதரிகள், அதன் மூலம் நாடப்படுவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததி, அவர்களுடைய பிள்ளைகளிலிருந்து பரவி வந்த பனு இஸ்ராயில் கோத்திரங்கள் எல்லோரையும் அஸ்பாத் என்கிற வார்த்தையின் மூலம் நாடப்படுகிறது. அதில் நபிமார்களும் இருந்தார்கள். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அதுபோல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் வந்த நபிமார்கள் எல்லோரும் யூதர்களாக கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? குல் அஅன்தும் அலமு அமில்லா. நபியை நீங்கள் அவர்களிடம் கேளுங்கள், நீங்கள் அறிந்தவர்களா அல்லாஹ் அறிந்தவனா என்று. வமன் அதுலமு மிம்மன் கதம ஷஹாதத்தன் இன்தஹு மின் அல்லாஹ். அதாவது அல்லாஹ்விடமிருந்து வந்த சான்றை தன்னிடம் வைத்து கொண்டு மறைப்பவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் இருக்கிறான்? வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். நீங்கள் செய்கிறவற்றை அல்லாஹ் கவனிக்காதவனாக இல்லை என்றும் நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா இங்கே குறிப்பிடுகிறார். இப்போ யூதர்கள் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப், அஸ்பாத் போன்றவர்கள் யூதர்களாக கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது தெளிவான பொய்யாகும். ஏனென்றால் இந்த நபிமார்கள் எல்லோரும், இங்கே பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிற நபிமார்கள் எல்லோரும் தௌராத்தும் இஞ்சிலும் அருளப்படுவதற்கு முன்னாலேயே மரணித்தவர்கள். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பொய்யை, ஒரு அபாண்டத்தை இந்த யூதர்கள் இட்டுக்கட்டி சொல்லுகிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இவ்வாறு கேட்கச் சொல்வதன் மூலம் உணர்த்துகிறார். இது யூதர்களுடைய ஒரு இயல்பு, பொய் சொல்வது என்பது. இப்போ அவர்கள் இந்த நபிமார்கள் ஹனீஃபுகளாக இருந்தவர்கள், ஹுனஃபா என்று சொல்லப்படும் ஹனீஃபுகளாக இருந்தவர்கள், அதாவது அல்லாஹுக்கு இணை வைக்காமல் முஸ்லிம்களாக வாழ்ந்தவர்கள்தான் இந்த நபிமார்கள் அனைவரும். அவர்கள் யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ இருக்கவில்லை. இப்போ இந்த இடத்திலே குல் அன்தும் அலமு அமில்லா, நீங்கள் அறிந்தவர்களா அல்லாஹ் அறிந்தவனா என்று கேட்கச் சொல்வதன் மூலம் ஒரு உரையாடல் வருகிற போது அல்லது ஒரு டிபேட் போன்று வருகிற போது நாம் எவ்வாறு அதை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையும் அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறார். இப்போ உதாரணமாக ஒரு குர்ஆன் வசனம் வருகிறது, இன்னும் ஒரு குர்ஆன் வசனம் அந்த குர்ஆன் வசனத்தோடு முரண்படுவது போன்று தோன்றுகிறது. அப்போ ஒருவர் வந்து சொல்லுகிறார், இது இரண்டு முரண்பாடு என்று சொல்லுகிறார். இப்போ நம்ம அவரிடத்தில் கேட்க வேண்டியது அன்தும் அலமு அமில்லா, நீங்கள் அறிந்தவர்களா அல்லாஹ் அறிந்தவனா? அதே போல ஹதீஸ் வஹி, ஒருவர் வந்து சொல்லுகிறார் இந்த ஹதீஸ் இந்த குர்ஆன் வசனத்துக்கு முரண்படுகிறது. அவரிடம் நாம் கேட்க வேண்டியது அன்தும் அலமு அமில்லா, நீங்கள் அறிந்தவர்களா அல்லாஹ் அறிந்தவனா என்று கேட்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் மிக அறிந்தவன், அவனுடைய வார்த்தைகளில் முரண்பாடு இருக்காது, அவனுடைய வஹியில் முரண்பாடு கண்டிப்பாக இருக்காது. இது நம்ம ஈமான் கொண்டிருக்கிறோம். இப்போ முரண்படுவது போல தோன்றுவது என்பது நம்முடைய புத்திக்கு பல விஷயங்கள் குறைபாடாக இருக்கும். நம்முடைய புத்தி பலவீனமானது. அதை நம்ம புரிவது மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். சில நேரங்களில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நிற்கிற போது இரண்டு சஹாபாக்கள் அவர்களை கடந்து செல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், நிதானமாக செல்லுங்கள், நான் என்னுடைய மனைவி சஃபியாவோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன காரணம் என்றால், மனித அறிவும் மனித சிந்தனையும் மனித பார்வையும் பலவீனமானது. இப்போ எனக்கு ஒன்று ஒரு ஆகாயத்திலே பறக்கிற ஒரு விமானம் சின்னதாக தெரிகிறது என்றால் அது என்னுடைய பார்வையுடைய பிரச்சனை, விமானம் சின்னதல்ல. அல்லது ஒரு பறவை எனக்கு தெரியாமல் இருக்கிறது என்றால், ஆகாயத்திலே பறக்கிற ஒரு பறவையை ஒருவர் பார்க்கிறார், ஆனால் எனக்கு தெரியவில்லை என்பதற்காக அந்த பறவை இல்லை என்று நான் வாதாடினால் என்னை விட முட்டாள் வேறு யாரும் இருக்க முடியாது. என்னுடைய பார்வை பலவீனமானது, எனவே என்னுடைய பார்வைக்கு அது படவில்லை என்பதுதான் அர்த்தமாகும். அதே போலதான் இது எனக்கு முரண்பாடாக தோன்றுகிறது. அப்போ நான் தேட வேண்டும், கேட்க வேண்டும். எனக்கு ஏன் முரண்பாடாக தெரிகிறது? விடை காணும் வரையும் தேட வேண்டுமே தவிர எனக்கு முரண்பட்டு விட்டது என்று நிராகரிப்பது என்பது ஒரு வடிகட்டிய முட்டாள்தனம். அது அந்த சிந்தனை வருவதே ஒரு முட்டாள்தனத்தின் அடிப்படையில் என்பதை புரிந்து கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ் இதிலே தெளிவு கிடைக்கும். எனவே மிக தெளிவான ஒரு விஷயம், தௌராத்தும் இஞ்சிலும் அருளப்பட்ட பிறகுதான் யூதர் கிறிஸ்தவர் என்கிற பேச்சு வருகிறது. தௌராத் இஞ்சில் அருளப்பட்ட பிறகுதான் யூதர் கிறிஸ்தவர் என்கிற பேச்சு வருகிறது. அதற்கு முதல் இருந்தவர்கள் முஸ்லீம்கள், ஹனீஃபுகள். இப்போ இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப், அல் அஸ்பாத் எல்லோருமே முஸ்லீம்களாக ஹனீஃபுகளாக இருந்தவர்கள். அப்படி இருக்கும்போது அவர்களை யூதர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்வது தெளிவான பொய்யாகும். அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை. எனவே அன்தும் அலமு அமில்லா என்று அல்லாஹு தாலா கேட்குமாறு சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுகிறார், அடுத்ததாக சொல்லுகிறான், ஒமன் அதுலமு மிம்மன் கத்தம ஷஹாதத்தன் இந்தஹு மின் அல்லாஹ். அல்லாஹ்விடமிருந்து தெளிவான சான்று வந்த பிறகு அதை அந்த சான்றை, அந்த சாட்சியத்தை மறைப்பவர்களை விட அநியாயக்காரர்கள் யாரும் இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று சான்று வந்திருக்கிறது. அதே போல இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் அலைஹிமுஸ்ஸலாம், அல் அஸ்பாத், அதிலே உள்ள நபிமார்கள் அலைஹிமுஸ்ஸலாம் எல்லோரும் முஸ்லிம்களாக இருந்தவர்கள் என்பது தெளிவான விஷயம், அவர்களுடைய வேதங்களிலும் சொல்லப்பட்ட விஷயம். அப்படி இருந்தும் இதை அவர்கள் மறைக்கிறார்கள். எனவே அல்லாஹ் எச்சரிக்கிறான், ஒமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் செய்பவற்றை பார்த்து கொண்டு அல்லாஹ் பொடுபோக்காக இருக்கிறான் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ பொதுவாக இவ்வாறு நடக்கிற அநியாயங்கள் எதையுமே அல்லாஹ் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறான், கவனிக்காமல் இருக்கிறான் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன் என்று இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அநியாயக்காரர்கள் செய்கிற அநியாயங்களை பார்த்து கொண்டு அல்லாஹ் கவனயீனமாக இருக்கிறான் என்று நபியே நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இப்போ இந்த உலகத்தில் அநியாயங்கள் நடக்கும். அந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் விட்டு கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லது அல்லாஹ் கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்க வேண்டாம். அல்லாஹ் அவதானித்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அவர்களை விட்டு பிடிக்க இருக்கிறான். இப்போ யூதர்கள் பலஸ்தீனத்திலே செய்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள், அடாவடித்தனங்கள், அவற்றை வார்த்தைகளால் நாம் வர்ணிக்க முடியாது. சில காட்சிகளை பார்க்கிற போது சுப்ஹான் அல்லாஹ், அல் ஜசீரா போன்ற தொலைக்காட்சிகளிலே காண்பிக்கிறார்கள். உடல்கள் உருக்குலைந்து குழந்தைகள், வயோதிபர்கள், பெண்கள் என்று பாராமல் அவர்கள் நடத்துகிற அந்த தாக்குதலினால் அந்த மக்களுடைய உடல்கள் சிதைந்து ஆகாயத்திலே பறக்கின்றன. இப்போ இந்த அளவுக்கு ஈவிரக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறார். இதை பார்த்து முஸ்லிம் அல்லாத பலர் அழுகிறார்கள். பல பாராளுமன்றங்களிலே அந்த நாட்டு தலைவர்களை திட்டிவிட்டு சபித்துவிட்டு எழுந்து செல்கிறார்கள். இந்த அளவுக்கு அநியாயம் செய்யக்கூடிய இந்த யூதர்கள், இவர்களுக்கு எதிராக முஸ்லீம்களும் காபத்துல்லா முதற்கொண்டு எல்லா இடங்களிலும் பள்ளிவாசல்களிலும் குனூத்தோதி துஆ செய்து சாபமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாம் நினைத்து விடக்கூடாது, இந்த யூதர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் பராமுகமாக இருக்கிறான், அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்று நினைக்கக்கூடாது. நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்வதையெல்லாம் அவதானித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நீதியானவன், அல்லாஹ் நேர்மையானவன். நிச்சயமாக அவர்களை பிடிக்க வேண்டிய நேரத்தில் அவனிடம் ஒரு டைம் இருக்கும், அந்த நேரத்தில் பிடிப்பான். அவர்களால் அதற்கு பிறகு எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு நிலைமை வரும். இதை மூமின்களாகிய நாம் உறுதியாக நம்ப வேண்டும் என்பதை இந்த வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன் என்கிற வார்த்தையின் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறார். 141வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், தில்க உம்மத்துன், அது அவர்கள் சென்று விட்ட சமூகம். தில்க உம்மத்துன் கத் ஹலத், அவர்கள் சென்று விட்ட சமூகம். லஹா மா கசபத், அவர்கள் சம்பாதித்தவை அவர்களுக்கு. வலக்கும் மா கசப்தும், நீங்கள் சம்பாதிப்பவை உங்களுக்கு. வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிரு இருந்தவற்றை பற்றி நீங்கள் விசாரிக்கப்பட மாட்டீர்கள். இதுவும் யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறார். நீங்கள் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் என்று பட்டியல் போட்டு கொண்டு வருகிறீர்கள். அவர்கள் போய்விட்டார்கள். அவர்கள் செய்தவை அவர்களுக்கு கிடைக்கும், நீங்கள் செய்வதுதான் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களுக்கு இப்போது குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்மத் என்கிற பெயரில் ஒரு நபி வருவார் என்று உங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் அதை ஏற்று நீங்கள் அதன் அடிப்படையில் நடந்தால் அது உங்களுக்கு.
இல்லாவிட்டால் நீங்கள் நஷ்டமடைந்து விடுவீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார். இது யூதர்களை பார்த்து பேசுகிற ஒரு வசனமாக இருந்தாலும் அன்புள்ள சகோதர சகோதரிகள், நமக்கும் இது பொருந்தும். கடந்த காலங்களில் உள்ள மக்களை பற்றி நாம் அலட்டிக்கொண்டு அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கி கொண்டிருக்க கூடாது. நம்மில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அப்படி நடந்தார்கள், இவர்கள் இப்படி நடந்தார்கள், எனவே நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள் என்று கேள்வி கேட்பது. இப்போ ஷிர்கை பற்றி பேசுகிற நேரத்தில், தர்கா வழிபாட்டை பற்றி பேசுகிற நேரத்தில், இப்போ நம்முடைய முன்னோர்கள் ஷிர்கில் இருந்தார்களா, முன்னோர்கள் முஷ்ரிக்குகளாக மூத்தானார்களா, அவர்கள் நரகத்திற்கு போய்விட்டார்கள் என்று நீங்கள் சொல்ல வருகிறீர்களா என்றெல்லாம் கேள்வி எழுப்புவார்கள். நம்ம அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, தில்க உம்மத்துன் கத் ஹலத், அவர்கள் போய்விட்டார்கள். லஹமா கசபத், அவர்கள் தேடியது அவர்களுக்கு. வலக்கும் மா கசப்தும், நீங்கள் தேடுவது உங்களுக்கு. வலா துஸ் அலூன அம்மா கானு யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருப்பவர் இருந்தவற்றை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்பட மாட்டீர்கள். அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்பட மாட்டீர்கள். இப்போ என்னிடம் வந்து என்னுடைய மூதாதையர்களை பற்றி அல்லாஹ் மறுமையிலே கேள்வி கேட்க மாட்டான். உங்களிடம் வந்து உங்களுடைய மூதாதையர்களை பற்றி அல்லாஹு தாலா உங்களிடம் கேள்வி கேட்க மாட்டான். இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவோம், வலா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா, ஒரு ஆத்மாவின் பாவச்சுமையை இன்னும் ஒரு ஆத்மா சுமக்க மாட்டாது. இது அல்லாஹுடைய அழகிய சுன்னா, அழகான தீர்ப்பு இது. நாம் நம்மை பற்றித்தான் விசாரிக்கப்படுவோம், நாம் செய்வதுதான் நமக்கு. எனவே நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் சரியாக நாம் செய்ய வேண்டும், ஆதாரங்களின் அடிப்படையில் செய்ய வேண்டும். ஆதாரம் என்று சொல்லும்போது நாம் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் எதை சொல்லுகிறதோ அதைத்தான் செய்ய வேண்டும். முன்னால் இருந்தவர்கள் செய்யவில்லை என்பதோ முன்னால் இருந்தவர்கள் செய்தார்கள் என்பதோ நமக்கு ஒரு ஆதாரம் அல்ல. குர்ஆனில் இருக்கிறதா, ஹதீஸில் இருக்கிறதா? இந்த குர்ஆனில் உள்ளதையும் ஹதீஸில் உள்ளதையும் சலஃபு சாலிஹீன்கள் என்று அடையாளப்படுத்தப்படக்கூடிய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் எப்படி புரிந்தார்கள், அந்த அடிப்படையில் புரிந்து குர்ஆனையும் ஹதீஸையும் அமல் செய்தால் அதற்குரிய கூலி நமக்கு கிடைக்கும். இப்போ நாம் ஒவ்வொருவரும் நம்மை பற்றித்தான் விசாரிக்கப்படுவோமே தவிர அவர்களை பற்றி நாம் விசாரிக்கப்பட மாட்டோம் என்கிற விஷயத்தை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறார். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த வகுப்பிலே நாம் சூரத்துல் பக்ராவினுடைய 139, 140, 141 ஆகிய வசனங்களுக்கான விளக்கத்தை ஓரளவு பார்த்திருக்கிறோம். இது யூதர்களை பார்த்து அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவ்வாறு சொல்லுங்கள் என்று சொன்ன செய்திகளாகும். அவற்றிலே நமக்கும் நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன. அல்லாஹு தஆலா இந்த வசனங்களை எல்லாம் சரியாக புரிந்து நாம் பெற வேண்டிய பாடங்களை அவற்றிலிருந்து பெற்று அதன் அடிப்படையில் வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.